இயேசுவில் பிரியமான அன்பிற்கினிய அருட்தந்தையர்களே, பாசத்திற்குரிய கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய பக்தர்களே, அன்பர்களே, இந்த காலை வேளையில், முற்பகல் வேளையில் புனித அந்தோணியாருடைய சன்னிதானத்தில் ஆண்டவருடைய திருப்பீடத்திற்கு முன்பாக ஒரே குடும்பமாய் கூடி வந்திருக்கிறோம். பல மனநிலைகளோடு நாம் வந்திருந்தாலும் புனித அந்தோணியாரை நாடி அவர்தம் பரிந்துரையை வேண்டி வந்திருக்கின்றோம். ஆமாவா இல்லையா? ஆமான்றவங்களாம் கை தூக்குங்க. புனித அந்தோணியாரே வாழ்க, புனித அந்தோணியாரே வாழ்க. புனித அந்தோணியாருடைய பரிந்துரையை வேண்டி வந்திருக்கிறோம். எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? அது மாதிரி கையை தூக்குங்க. எங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிற புனித அந்தோணியாருக்கு நன்றி, புனித அந்தோணியாருக்கு நன்றி. கோடி அற்புதரான புனித அந்தோணியாருக்கு நன்றி. அன்பிற்கினியவர்களே, நம் கடவுளுடைய குண அதிசயங்களாக மறைக்கல்வியில் 6 குணங்களை, இயல்புகளை சுட்டி காட்டியிருக்கிறார்கள், கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த இயல்புகளில் முதலாவது கடவுள் தாமாக இருக்கிறார். இரண்டாவது துவக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார். மூன்றாவது சரீரம் இல்லாமல் இருக்கிறார். நான்காவது சகல நன்மையும் அன்பும் நிறைந்தவராய் இருக்கிறார். ஐந்தாவது எங்கும் வியாபித்திருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆறாவது எல்லாவற்றிற்கும் ஆதிகாரணமாய் எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டவராய் நம் கடவுள் இருக்கிறார் என்பதை கத்தோலிக்க மறைக்கல்வி நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார். இந்த 6 குணதிசயங்களை நாம் தாங்கிச் செல்வதற்கு மாற்றாக 3 நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். கடவுளுடைய இயல்பு 3, இதுவும் நமக்கு கற்றுத்தரப்பட்ட ஒன்றுதான். ஒன்று, கடவுள் எல்லா அதிகாரமும் கொண்டவராய் இருக்கிறார். இரண்டாவது, கடவுள் எங்கும் நிறைந்து இருக்கிறார். மூன்றாவது, கடவுள் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறார்.
ஏன் கடவுளுடைய இயல்பை மறையுரைக்கு முன்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் இதை நமக்கு தெள்ளத் தெளிவாக சுட்டி காட்டுகிறது. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் முழுமையாக அறிந்தவராய் இருக்கிறார். கடவுள் நம் ஒவ்வொருவரையும், எனக்கு வேண்டுமானால் உங்கள் ஒவ்வொருவரை பற்றி தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு வேண்டுமானால் நான் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம் ஒவ்வொருவரையும் கடவுள் முழுமையாக அறிந்தவராய் இருக்கிறார். உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் நம்முடைய தேவைகளை அறிந்தவராய் இருக்கிறார். நாம் கேட்பதற்கு முன்பாகவே நம்முடைய தேவைகளை அறிந்தவராக நம் கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளுடைய பலிபீடத்திற்கு முன்பாகத்தான் கூடி வந்திருக்கிறோம். உங்களை அறிந்திருக்கிற கடவுள், உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிற கடவுள், நீங்கள் வேண்டி நிற்கின்ற அல்லது திருப்பாடல் 20 இறைவார்த்தை 4 சுட்டிக்காட்டுவது போல உங்கள் மனம் விரும்புகிற எல்லாவற்றையும் உங்களுக்கு மாபெரும் ஆசீர்வாதமாய் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். கடவுள் நம்மை அறிந்தவராயிருக்கிறார், நம் தேவைகளை அறிந்தவராயிருக்கிறார், நம் மனம் விரும்புகிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நமக்கு அருள்கிறவராகவும் இருக்கிறார். அத்தகைய இறைவன் இன்றைய இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மில் அவர் அறிந்திருக்கின்ற ஒவ்வொன்றும் என்னென்ன என்பதை பற்றி சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கடவுளுக்கு நம் ஒவ்வொருவரையும் பற்றி நன்றாக தெரியும் என்று சொன்னேன். முதலாவது, நாம் எல்லோருமே கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். அவருடைய உருவிலும் அவருடைய சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்பதை கடவுள் அறிந்திருக்கிறார். நாம் அறிந்திருக்கின்றோமா? நாம் தேடி வந்திருக்கின்ற கோடி அற்புதர் புனித அந்தோனியார் தான் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பினார். அதனால்தான் கோடி அற்புதங்கள் அவரால் செய்ய முடிந்தது. கோடான கோடி மக்களுடைய தேவைகளில் உடன் இருக்கவும் பரிந்துரை செய்யவும் முடிந்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைத்திருக்கிறார் என்பதை நாம் முதலில் முழுமையாக ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். அப்படி முழுமையாக நாம் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற உண்மையை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், முதற்படியில் நாம் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுப்போம். காரணம், கடவுளை அறியாத பேரிடமாக இஸ்ரேல் மக்கள் இருந்ததனால்தான் அவர்கள் தம்முடைய தேவைகளில் நிறைவு காண முடியவில்லை. புலம்பி தவிக்கிறார்கள், கொட்டி தீர்க்கிறார்கள், தங்களுடைய ஆதங்கங்களை எல்லாம் கொட்டி தீர்க்கிறார்கள், தங்களுடைய ஏக்க பெருமூச்சுகளை எல்லாம் பாலை நிலத்தில் கொட்டி விம்பி அழுது மண்டியிட்டு மன்றாடி கண்ணீர் சொரிந்து தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டியிருக்கிறார்கள். எங்களுடைய தேவைகள் எங்கிருந்து வரும் என்று எல்லா பக்கமும் தங்களுடைய கண்களை உயர்த்துகின்றார்கள். திருப்பாடல் நன்றாக சொல்கிறது, மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? மலைகளின் ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். கடவுளை அறிந்திருந்தால், கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்திருந்தால், நான் ஆண்டவரை நோக்கி ஓரடி முன் செல்கிறேன் என் தேவைகளை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு. இரண்டாவதாக, நான் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பது மட்டும் தெரிந்திருந்தால் போதாது. இரண்டாவது, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய இயல்பில் சகல நன்மையும் அன்பும் நிறைந்தவராய் இருக்கின்ற கடவுள் தன்னுடைய இயல்பில் ஒருபோதும் தடம் மாறுவதில்லை, தடம் புரள்வதில்லை. தன் அன்பில் ஒருபோதும் பாரபட்சம் காட்டுவதே இல்லை. எல்லோரையும் முழுமையாக, இங்கிருக்கிற ஒவ்வொருவரையும் முழுமையாக 100% அன்பு செய்கிறவராக இருக்கிறார். கடவுள் என்னை முழுமையாக அன்பு செய்கிறார் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
கோடி அற்புதர் அந்தோனியார் கடவுள் தன்னை அன்பு செய்கிறார் என்று அறிந்திருந்தார். அவர்தம் வார்த்தைகளை தனதாக மாற்றிக்கொண்டு தன்னுடைய வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டார். ஏன் ஒருபடி மேலே சென்று வார்த்தையானவரையே தன் கரங்களில் தாங்கக்கூடிய மாபெரும் பேற்றினை பெற்றுக்கொண்டார். காரணம், கடவுள் தன்னை முழுமையாக முழுமையாக அன்பு செய்தார் என்பதை புனித அந்தோனியார் நம்பினார். இன்றைக்கு நீங்களும் நானும் கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்று நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் கடவுளுக்கு அருகாமையில் நாம் இரண்டாவது படிநிலையில் நகர்ந்து கொண்டே செல்கின்றோம். அப்படி கடவுளுடைய அன்பில் விளைகிற பயன்கள் என்னென்ன என்று சொன்னால், 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 1 முதல் 13 முடிய உள்ள இறைவார்த்தைகள். அன்பு எதை செய்யும் எதை செய்யாது என்பதை புனித பவுலடிகளார் பட்டியலிடுகிறார். அன்பு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும். அன்பு உளமாற மன்னிக்கும். அன்பு ஒருபொழுதும் பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி நாடாது. அப்படி நம்மை படைத்த கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்று சொன்னால் நம் மீது பொறாமைப்படுவாரோ, தற்புகழ்ச்சி காட்டுவாரோ? இல்லை. ஒருபொழுதும் நம்முடைய இயலாமைகளில் நம்மை புறமே தள்ளாத கடவுள் நம் கடவுள். காரணம், அவர் நம்மை முழுமையாக அன்பு செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் நாம் பல வேளைகளில் கடவுள் என்னை அன்பு செய்யவில்லையே என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய தேவைகளை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு அதுவே தடைக்கல்லாய் மாறிவிடுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்திருக்கிறார். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் முழுமையாக அன்பு செய்கிறார் என்று நாம் அறிந்திருந்தால் ஆண்டவரை நோக்கி கோடி அற்புதர் புனித அந்தோனியாரைப் போல அவர் அருகில் இருப்பதற்கு நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். அதனால் பயன் என்ன என்று சொன்னால், அந்த பயனைத்தான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பயன் என்ன? ஆண்டவருக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் பெற்றுக்கொள்கிற பயன்கள்.
போனவற்றையெல்லாம் கண்டுபிடிப்பது. இன்றைக்கு நம்மில் எதெல்லாம் நாம் தொலைத்திருக்கிறோம் என்று யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய நற்செய்தி வெகு அழகாக முடிகிறது. என்ன? இயேசுவை கண்டு பேய்கள் கூச்சலிடுகிறது. என்ன கூச்சலிடுகிறது? நாசரேத்தீர் இயேசுவே, உங்களை யாருக்கு தெரியும்? பேய்களுக்கு தெரியும். நமக்கு நம் கடவுளை தெரியுமா? தெரிந்து கொள்வதற்கு பல நேரங்களில் நாம் முயற்சி எடுப்பதில்லை. அதைத்தான் புனித அந்தோனியார் வார்த்தைகளில், இறை வார்த்தைகளில் கடவுளை அறிந்தவராய் இருப்பதற்கு முயற்சி செய்கிறார். முதல் முயற்சி, கடவுளை இறை வார்த்தைகளில் தேடி கண்டுகொள்வது. நம்மை அறிந்திருக்கிற கடவுளை நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்மை அறிந்திருக்கிற கடவுளை நாம் இறை வார்த்தைகளில் அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால், அவர் எவ்வளவு வல்லமை மிக்கவராக இருக்கிறார் என்பதை ஐந்தறிவு ஜீவன் கழுதைக்கு தெரிகிறது. நற்கருணையில் ஆண்டவர் வல்லமையோடு வீற்றிருக்கிறார் என்று இறை வார்த்தைகளை வாசித்தோம் என்றால் நம் கடவுள் எவ்வளவு வல்லமையோடு நற்கருணையில் வீற்றிருக்கிறார் என்பதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஐந்தறிவு ஜீவனுக்கு தெரிந்தது, ஆறறிவு படித்து நமக்கு பல நேரங்களில் தெரிவதில்லை. அதனால்தான் நம் தேவைகளில் நாம் புலம்பி தவித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய கதி, யாரும் எங்களுக்கு எதுவுமே கதி இல்லை இந்த உலகத்தில் என்று புலம்பி கவித்து கொண்டிருக்கின்றோம். கடவுள் நம்மை அறிந்திருப்பது போல நாம் கடவுளை அறிந்து கொள்வதற்கு கோடி அற்புதரான புனித அந்தோனியார் இரண்டு படிநிலைகளையே நமக்கு கற்றுத்தருகிறார். ஒன்று, இறை வார்த்தையை வாசித்து கடவுளை அறிந்து கொள்வது. இரண்டாவது, நற்கருணை ஆண்டவரில் நாம் கடவுளை முழுமையாக தெரிந்து கொள்ள முயற்சிப்பது. நாம் பெற்றுக்கொள்கிற கிறிஸ்துவை நாம் முழுமையாக எப்பொழுது அறிந்து கொள்கிறோமோ அப்பொழுது என் ஆண்டவர் என்னோடு இருக்கிற பொழுது நான் யாருக்கு அஞ்ச வேண்டும்? பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமடல் 8வது அதிகாரம் 31-33 முடிய உள்ள இறை வார்த்தைகளில் சொல்லுகிறாரே, கடவுள் நம் சார்பாக இருக்கிற பொழுது நமக்கு எதிராக எவர்தான் என்ன செய்துவிட முடியும்? நமக்கு எதிராக நம்முடைய தேவைகளோ, நமக்கு எதிராக பல்வேறு தீய சக்திகளை தூண்டி விடுகிறவர்களோ என்னதான் செய்துவிட முடியும்? காரணம், கடவுள் நம் சார்பாக இருக்கிறார். என்னை படைத்த கடவுள், அவர் தம் உருவிலும் சாயலிலும் படைத்த கடவுள்.
அவர்தம் உளமாற அன்பினில் நான் அரவணைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு எதிராக எவரும் இந்த உலகத்தில் எதையும் செய்துவிட முடியவே முடியாது. அதைத்தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சுட்டிக்காட்டி கொண்டே இருக்கின்றது. கோடி அற்புதருடைய திருத்தலத்தை நாடி அவர்தம் பரிந்துரையை தேடி வந்திருக்கிற நாம் இன்றைக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. இந்த மாதம் செப்டம்பர் மாதம், விவிலிய மாதம், அன்னை மரியாளுடைய மாதமாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆசிரியர்களுடைய மாதமாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆசிரியர்கள் எதை செய்கிறார்கள்? அறிந்ததை கற்றுத்தருகிறார்கள். நம் மனதிற்கண் இருக்கின்ற ஆசு என்கிற மாசுகளை தகர்த்து நல்லதை நம் மனக்கண் முன் விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை மரியாள் எதை செய்து கொண்டிருந்தார்? ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி தியானித்து கொண்டிருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை தன் உள்ளத்தில் தாங்குகிற மாபெரும் பேற்றினை பெற்று கொண்டிருக்கிறார். புனித அந்தோனியார் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை நம்பி அதை வாழ்வாக்கி அடுத்தவருக்கு போதித்தார். கரங்களில் இயேசுவை தாங்கிக் கொள்ளுகிற மாபெரும் பேற்றினை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் இறை வார்த்தையை இந்த மாதத்தில் வாசிப்பதற்கு முயற்சி செய்வோம். கடவுள் இறை வார்த்தையின் வாயிலாக, முற்காலத்தில் இறைவாக்கினர் வாயிலாக பேசிய கடவுள் இன்றைக்கு தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாகவும் இறை வார்த்தைகளின் வழியாகவும் நம்மோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். கேட்பதற்கு, செவி கொடுப்பதற்கு தயாராக இருப்போம். அப்படி செவி கொடுக்கிறோம் ஆயின் நம்மை முழுமையாய் அறிந்திருக்கிற கடவுளை நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் அறிந்திருக்கிற கடவுள் நம்மை அன்பொழுக கூர்ந்து நோக்கிக் கொண்டே இருக்கிறார். நம்மை அன்பு செய்கிறார், நம் தேவைகளில் உடன் இருக்கிறார், நம் சார்பாக இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது கோடி அற்புதரை போல உளமகிழ்ந்து ஆண்டவருக்கு அருகாமையில் இருக்கின்ற நற்பேற்றினையும் ஆற்றலோடு இறைவார்த்தை அறிவிப்பதையும் நம்மில் தொலைந்து போன நன்மைகளையும் அன்பையும் மீண்டும் நாம் தேடி பெற்றுக்கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். தொடர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியில் இந்த அருளுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம் தேவைகளில் உடனிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் குடும்ப உறவுகளையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.